உங்கள் Santhichitti தாங்க பேசுகிறேன். காலையிலே எழுந்து ரெடி ஆயிட்டேங்க. எங்கே போகிறீங்கன்னு கேட்குறீங்களா? திருவிழா கொண்டாடுறதுக்காக நாங்களும் கிளம்பியிருக்கோம். எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் வந்து திருவிழாவை பார்க்கலாம். வாங்க, வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் நவல்பூர் கிராமம் பாறை தெரு ஆனகுந்தியம்மன் கிட்டத்தட்ட ஒரு 110 வருஷத்துக்கு மேலே பழமை வாய்ந்த கோயில். இந்த கோயிலுடைய சிறப்பம்சம்னா இயற்கையிலேயே இந்த கோயிலுடைய சுயம்பா வந்தது. பாறையிலேயே சுயம்பா வந்து அதுக்கப்புறம் வந்து கோயில் கும்பாபிஷேகம் 12 வருஷம் முடிஞ்சு திருப்பி ரெண்டாவது கும்பாபிஷேகமும் 2023ல ரெண்டாவது கும்பாபிஷேகம் முடிஞ்சது. மூணாவது கும்பாபிஷேகமும் முடிஞ்சிது. இன்னைக்கு வந்து அம்மனுக்கு வந்து வருடாந்திர திருவிழா. இந்த திருவிழாவுக்கு நேற்று வந்து பால் குடம் எடுத்து கரக ஜோடிச்சு பண்ணிவிட்டோம். இன்னைக்கு இரண்டாவது நாள். இன்னைக்கு கும்பம் படைச்சி கூழ் ஊற்றி பொங்கல் வைக்கிறது. இன்னைக்கு திரும்பவும் நாளைக்கு வந்து அன்னதானம், மகா அன்னதானம், அறுசுவை உணவு முக்கனிகளோட அன்னதானம். அது ரொம்ப விசேஷமா அந்த கோயிலில் முதல் முதல் அன்னதானம் தொடங்கியிருந்து அதனால நாளைக்கு அன்னதானம் பண்ணிச்சு நைட்டு நாடகம் நடக்கும், சமூக நாடகம் நடக்கும். முக்கியமாக குழந்தை வேண்டி பண்றது நேரம். இங்க வந்து இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கூட இலைக்கடை குழந்தைக்கு போட்டுருவாங்க. குழந்தை பாக்கியம் ரொம்ப முக்கியமா நடக்கும். திருமண பாக்கியம் நல்லா நடக்கும். இதெல்லாம் இப்போ ஒரு அரை மணி திருமண தடைங்கிறது குழந்தை பாக்கியம்.
திருமண தடை நீங்குது. இதை முன்னோர் காலத்துல இருந்து பாத்துறீங்க பண்றீங்களா இல்ல இப்ப நீ
ஆமா, இது ரெண்டாவது தலைமுறை, மூணாவது தலைமுறை.
மூணாவது தலைமுறையா பாருங்க.
இதுதான் இது சுயம்புவா வந்து அப்போ அந்த காலத்துல கரண்ட் மின்சாரம் இல்லாத காலத்திலேயே வந்து கல்லுலயே கற்பூரம் எரிஞ்ச இடம்.
கல்லிலே சிலைங்க.
சரி, ஆமா.
அந்த காலத்துல
தேங்காய் வேணும்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அவர் சொன்னதுதான் நாங்க சொல்றோம். நைட்டு மணி 9 மணி அப்போனா 8 மணி 7 மணிக்கெல்லாம் இருளாயிரம் போயிடுவாங்க, விளக்கு வச்சிருப்போம். இப்போ இந்த டைம்ல போய் கேட்குறீங்களே தேங்காய் எங்கே போவோம், தேங்காய் கற்பூரம் என்னன்னு அப்போ தெரியாத காலம். அப்போ ஒரு கல்லு தூக்கி கீழே வச்சுட்டு இது அது தேங்காவும் சின்ன ஒரு இன்னொரு கல் வச்சு அது கற்பூரமாகவும் வச்சு அது கற்பூரமாகவும் தேங்காவும் மாறிடுச்சு. அவருக்கு முன்னோர் சொன்னதுதான். அதில் வச்சு அதுலேருந்து முன்னோர் டெவலப் பண்ணதான்.
ஐயா, இதுல அமாவாசை பௌர்ணமி ஏதாவது விசேஷம்?
பௌர்ணமினா இங்கே யாகம் பண்ணுவாங்க. பௌர்ணமி யாகம் பண்ணுவாங்க.
பௌர்ணமி யாகம் பண்றீங்க?
யாகம் பண்ண அன்னதானம் பண்ணுவாங்க.
அமாவாசைக்கு? அமாவாசைக்கு?
அமாவாசைக்கு பண்ணுவோம். பௌர்ணமி.
சரி, ஒரு ஒரு பௌர்ணமி.
ஒவ்வொரு பௌர்ணமி பண்ணுவோம்.
ரொம்ப நன்றி, நன்றி ஐயா.
ஸ்ரீ மகாதேவி ஆனகுந்தி அம்பிகா நாமாவளி பூஜாம் கரிஷ்யே. ஓம் சிவாய நம, ஓம் சங்கர்யே நம, ஓம் சதுர்புஜாய நம, ஓம் சாந்தியே நம, ஓம் சித்தியை நம, ஓம் வித்யே நம, ஓம் பிராப்தியே நம, ஓம் அனுகிரகாய நம, ஓம் சிவசக்தியே நம, ஓம் நாயக்யே நம, ஓம் அம்பிகாய நம, ஓம் கௌர்யை நம, ஓம் ஈஸ்வர்யே நம, ஓம் பிரியாய நம, ஓம் இச்சாசக்தியே நம, ஓம் கிரியாசக்தியே நம, ஓம் ஞானசக்தியே நம, ஓம் சர்வசக்தியே நம, ஓம் மகாசக்தியே நம, ஓம் மகாதேவியே நம, பராசக்தியே நம, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி ஆனகுந்தி அம்பிகா நாமாவளி பூஜாம் சமர்ப்பயாமி. ஹரி ஓம். சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே ஸ்ரீ மகாலட்சுமி ஆனகுந்தி அம்பிகாய புஷ்பபூஜாம் சமஸ்த உபசார பூஜாம் புஷ்பவாசனாம் சமஸ்த உபசார பூஜாம் சுபார சமர்ப்பயாமி. மங்களானி பவந்து பவந்து. சர்வமங்கள பிராப்தி சித்திரஸ்து மகாலட்சுமி ஆனகுந்தி அம்பிகா
தெரிவிங்க.
மகாலட்சுமி அம்பிகா
சீக்கிரம் சீக்கிரம்.
திருவிழான்னா என்ன பண்ணுவோம்? ஜாலியாக சந்தோஷமாக ஆட்டா பாட்டத்தோட கொண்டாடுவோம். ஆனால் இங்கே பாருங்க, அந்த தெருவே சொந்த பந்தத்தோடு சேர்ந்து செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. பார்க்கறதுக்கே ஆசையாகுது. அந்த சீரியல் லைட்டு கண்ணை பறிக்குது. நீங்கள் பாருங்கள், ஒரு வீடு தவறாமல் எல்லாருமே தெருவில் அமர்ந்து போகிற வரவங்க எல்லாரையும் பார்த்துன்னு பசங்க டான்ஸ் ஆடுறதும் அந்த மோள சத்தத்தையும் கேட்டுன்னு எவ்வளோ ரசித்து பார்த்துன்னுக்குறாங்க பாருங்களேன். அவங்க பார்க்கும்போது நம்மளுக்கு ஆசை வருது, இந்த மாதிரியும் சொந்த பந்தத்தோடு சேர்ந்து இருக்கணும்னு சொல்லிட்டு. நம்ம தூரம் தூரம் இருக்கிறோம். சில பேர் வந்து வெளிநாட்டிலையும் வெளியூர்லேயும் இருக்கிறோம். ஆனால் இங்கே பாருங்கள், எல்லாருமே வர வச்சு அந்த தெரு முழுவதும் அவ்வளோ ரஷ்ஷுங்க. நடந்து போகிறதுக்கே வழி இல்லாமல் இருக்காங்க. இந்த மாதிரி திருவிழாவை இந்த தெருவில் மட்டும்தாங்க நாங்கள் பார்த்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இவங்கள மாதிரி தெரு முழுவதும் ஜனத்தோட காட்சி தர அற்புத காட்சி நீங்களும் பார்க்கணும் தான் நாங்கள் வீடியோ எடுத்துன்னு இருக்கோம். இந்த மாதிரி மெமரிஸ் என்றைக்குமே மறக்காது இல்லைங்களா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எப்பயும் நம்ம பார்த்துனே இருக்கலாம். ஒரு நாள் திருவிழாவை மறந்துடுவோம், அடுத்த வருஷம் வரும்போது திருப்பியும் கொண்டாடுவோம். ஆனால் இந்த மாதிரி நம்ம வீடியோ எடுத்து காமிச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.